டெபாசிட்டு குறைஞ்சிருது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூனால இப்போ நம்ம நிஃப்டி பேங்க்கு அல்லது பேங்க் ஸ்டாக்ஸை இப்போ நம்ம அண்டர் எஸ்டிமேட் போடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
இப்போ இந்த பேங்க் FD குறையுது அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு தீர்வாக இருக்க முடியும் சார்? இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஏற்றுவாங்களா, இல்லை அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும்?
1 லேக் நீங்கள் வச்சுருக்கீங்க. 1 லேக்கை நீங்கள் வந்து ஒரே ஸ்டாக்கு ஒரே செக்டாரில் பேங்கிங் செக்டாரில் ஒரே பேங்க்கில் போய் போடுறத விட டிவைட் பண்ணி டைவர்சிஃபிகேஷன் மெத்தடில் ஃபார்மா செக்டாரில் சப்ஜெக்ட் டு the sector analyse பண்ணி ஃபார்மா செக்டாரில் ஒரு நல்ல ஸ்டாக் எடுத்து இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ரெண்டாவது டிவிடெண்ட் ஈல்டட் ஸ்டாக்ஸாக பார்க்கும். அது பேங்க் ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, நான் பேங்கிங் ஸ்டாக்காக இருந்தாலும் அதெல்லாம் பார்த்து செய்கிறது ஹெல்த்தி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா என்னுடைய பார்வையில் this is not a recommendation. நான் இது மாதிரி இருந்தால் நான் வந்து இதை கன்சிடர் பண்ணுவேன்ட்டு சொல்கிறேன்.
சமீபத்தில் RBI governor வந்து ஒரு அறிவிப்பு சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, பேங்க்ல எஃப்டியோட அந்த மக்கள் போடுறது குறைஞ்சிருச்சு, எஃப்டியோட அமௌண்ட் பேங்க்ல குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறது, மக்கள் நிறைய FD போட வைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எஃப்டியோட அந்த அமௌண்ட் குறையுது அப்படிங்கிறது ஒரு கண்ட்ரியில் என்ன மாதிரியான இம்பேக்டை ஏற்படுத்தும் சார்?
நிஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், அதனுடைய மொமெண்டம் ஒன்றும் இப்போ குறையலை. ஒன்று. ரெண்டாவது, டெபாசிட்டினுடைய இன்புட் வேணால் குறைஞ்சிருக்குன்னு வியூ ஒரு பக்கம். ஆனால் பேங்க்கினுடைய பிஸ்னஸ்ஸு ஏதாவது குறைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. Business is going on very smoothly. இப்போது கடந்த காலாண்டு முடிவுகள்லாம் வெளியில் வந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல லெண்டிங், நல்ல இன்ட்ரெஸ்ட் இன்கம் எல்லாமே நல்லாயிருக்கு. என்பிஏ ஒரு ஜென்யூனாக இருக்குது. ஒவ்வொரு பேங்க்குக்கு தகுந்த மாதிரி நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸு பர்ஃபார்ம் பண்ணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பப்ளிக் செக்டார்லேயும் சரி, ஷெட்யூல் பேங்க்ஸ்லேயும் சரி ஓரளவுக்கு ஜென்யூனாக தான் இருக்குது. இப்போது டெபாசிட்டு குறைஞ்சிருது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூனால இப்போ நம்ம நிஃப்டி பேங்க்கு அல்லது பேங்க் ஸ்டாக்ஸை இப்போ நம்ம அண்டர் எஸ்டிமேட் போடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ இந்த பேங்க் FD குறையுது அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு தீர்வாக இருக்க முடியும் சார்? இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஏற்றுவாங்களா, இல்லை அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும்?
ப்ரெசண்ட்டு ட்ரெண்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா US federal rate of interest இப்போ 5.5ல் இருந்து செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் அதை 0.25 குறைக்கிறாங்களா அல்லது 0.50 குறைக்கலாங்கிறது அதனுடைய அவுட்கம்மை பொறுத்து தான் குளோபல் மார்க்கெட்டு, குளோபல் எக்கனாமிக்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு பொசிஷனுக்கு தெரிய முடியும். இப்போ ஏஸ் ஆஃப் நோ என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போத்த வரலையும் ஒன்றும் எக்கனாமிக் கிரைசஸ் எதுவும் இருக்கிற மாதிரியான தகவல்கள் இல்லை. ஓவராலாக குவார்டர்லி ரிசல்ட் எல்லாமே நல்லா வந்திருக்கிற சூழ்நிலையில் இப்போ சம் கன்சாலிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் பேங்க் நிஃப்டியோ பேங்க் நிஃப்டியில் அங்கம் வகிக்கக்கூடிய stocks, public sector bank, private sector பேங்க்லாம் ஒரு கன்சாலிடேஷன் மூடில் இருக்குது. ஸோ இருந்தாலும் பேங்க் டெபாசிட்டு குறைவுங்கிறதுனால ஸ்டாக்கினுடைய விலைகள் எதுவும் இறங்கலை. டெபாசிட் ஒன்றை வச்சு மட்டும் நம்ம ஸ்டாக்கினுடைய மூமெண்ட்டை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு வேரியஸ் ரீசன்ஸ் அப்படின்னு கேட்டெல்லாம் இம்ப்ரூவிங் அசட் குவாலிட்டி பார்க்கணும். ரெண்டாவது இன்க்ரீஸிங் கிரெடிட் க்ரோத் இருக்குது. மூணாவது பெட்டர் ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குது. இந்த மாதிரியான ஆஸ்பெக்டில் ஸ்ட்ராங்கர் கேபிட்டல் அடிக்குவசி ரேஷியோஸில் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஸ்லிப் ஆச்சுனா தான் நம்ம ஓவராலாக பேங்க் ஸ்டாக்குக்கு ஒரு வீக்காகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ அது மாதிரியான எதுவும் சூழ்நிலைகள் தெரிந்த வரையில் எந்த மீடியாவிலையும் நம்ம எந்த செய்தி வாயிலையும் நம்ம கேள்விப்படாத சூழ்நிலையில் இன்ட்ரெஸ்ட் டெபாசிட்ஸ் மட்டும் குறைஞ்சிருக்குங்கிற வியூவில் நம்ம பேங்க் செக்டாரை ஒரு கன்சிடர் பண்ணாமல் இருக்கிறதோ அல்லது மறுபரிசீலனைக்கோ வாய்ப்பு இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
சார், அப்போது பேங்கிங் செக்டாரில் முதலீடு பண்ணுறதுக்கு இது கரெக்டான டைம் தான், வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்களா சார்?
இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா வெவ்வேறு காரணிகள் இருக்குது. அந்த பேராமீட்டர்ஸை நம்ம பார்க்கணும். ஒன்று, இப்போ இந்த ஸ்டாக் எந்த விலையில் trading ஆகிட்டு இருக்குது, நியர் ஹையா நியர் லோவா ஒன்று. ரெண்டாவது, இந்த பிஇன்னு சொல்லுவாங்க, பர் ஈக்விட்டி, அது வந்து ஒரு சில குறிப்பிட்ட அளவுக்கு கீழே இருந்தால் செய்யலாம், அதுக்கு மேலே இருந்தால் திங்க் ட்வைஸ் ஆர் த்ரைஸ். மூணாவது, என்பிஏ குறைவாக இருக்கணும். எந்த பேங்க் ஸ்டாக் நீங்கள் வாங்குறீங்களோ என்பிஏ லெஸராக இருக்கணும். இன்கம் க்ரோத்து நல்லா இருக்கணும். 3 இயர்ஸ்க்கு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் 5 இயர்ஸுக்கு ஃபினான்ஷியல் ட்ராக் ரெக்கார்டு பார்க்கணும். அதில் ரெவென்யூ, ப்ராஃபிட்டு, டிவிடெண்ட்டு இது மாதிரி கான்செப்ட் பார்க்கணும். அதுக்கு மேலே ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸினுடைய பங்களிப்பு, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸினுடைய பங்களிப்பு, ரீட்டைலர்ஸினுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ், மற்ற இன்சூரன்ஸ் கம்பெனிஸினுடைய டெபாசிட், பையிங், லிக்விடிட்டி, இதெல்லாம் பார்த்து நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணலாம். ஸ்டாக்கு செலக்ட் பண்ணுற போது கூடுமான வரையிலையும் டம்ப் அண்டு பம்புங்கிற ஆக்டிவிட்டீஸில் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், 1 லேக் நீங்கள் வச்சுருக்கீங்க. 1 லேக்கை நீங்கள் வந்து ஒரே ஸ்டாக்கு ஒரே செக்டாரில் பேங்கிங் செக்டாரில் ஒரே பேங்க்கில் போய் போடுறத விட அதை டிவைட் பண்ணி டைவர்சிஃபிகேஷன் மெத்தடில் பிரித்து போடலாம். ஒன்று, இப்போ ஸ்டேட் பேங்கில் ஒரு போர்ஷன், ஐசிஐசிஐ பேங்கில் ஒரு போர்ஷன், ஹெச்டிஎஃப்சியில் ஒரு போர்ஷன், இது மாதிரி போட்டேனாக்கா public sector undertaking bank and private sector bank ரெண்டுக்குமே சம் டிஃப்ரென்சஸ் இருக்குது. ரெண்டுமே nifty50யில் HDFC, ICICI, Axis bank, state பேங்க்கினுடைய weightages கூட. அதனால் வந்து என்பிஏ பார்க்கணும். ரெண்டாவது இன்கம் எப்படி இருக்குது, அதனுடைய பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் ஒவ்வொரு குவார்ட்டருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கா, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணலாம். Not only bank sector, evergreen செக்டார்னு நான் அடிக்கடி எல்லா இதுலையுமே சொல்கிறது ஒன்று, இப்போவும் சொல்கிறேன். பேங்க் செக்டாரில் ஒரு போர்ஷனை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். ஃபார்மா செக்டாரில் subject to the sector analyse பண்ணி ஃபார்மா செக்டாரில் ஒரு நல்ல ஸ்டாக்கை எடுத்து இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரே ஃபுல் அமௌண்ட்டையும் ஒன்றுலேயே பண்ணுறத விட எஃப்எம்சிஜியில் எடுத்துட்டேனாக்கா நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது. ஐடிசி, சன், பிரிட்டானியா, நெஸ்லே, இது மாதிரி குட் ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது. ரெண்டாவது டிவிடெண்ட் ஈல்டட் ஸ்டாக்ஸாக பார்க்கணும். அது பேங்க் ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, நான் பேங்கிங் ஸ்டாக்காக இருந்தாலும் அதெல்லாம் பார்த்து செய்கிறது ஹெல்த்தி. இப்போ நான் சொன்னது எல்லாமே என்னுடைய கருத்துக்கள் தானே தவிர நான் எந்த ஸ்டாக்கையும் வாங்க சொல்லி நான் பரிந்துரை செய்யவில்லை. நீங்கள் வாங்க வேண்டும் என்று விரும்பினால் டெக்னிக்கல் அனலைஸ் பண்ணி ஃபினான்ஷியல் அட்வைசரையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது.
பேங்கிங் செக்டாரில் முதலீடு செய்யும் போது எந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ அதில் எதெல்லாம் இருந்தால் அந்த ஸ்டாக்கை நம்ம தவிர்க்கணும், இதெல்லாம் ஒரு வார்னிங் சைன் அப்படின்னா எதெல்லாம் இருக்கும் சார்?
அவாய்ட் பண்ணுறதுக்கான காரணங்களை மட்டும் நான் சொல்கிறேன். செலக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பேராமீட்டர்னு சொல்கிறேன். இப்போது ரைசிங் என்பிஎஸ்ம்பாங்க. ஒரு பேங்க்கில் ரைசிங் என்பிஎஸ் அப்படின்னா நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா, அதே மாதிரி regulatory challenges and compliance cross அது மாதிரி இருந்தாலும் அது கொஞ்சம் நம்ம ஹெசிடேட் டு பை பண்ணணும். ரெண்டாவது குளோபல் எக்கனாமிக் அன்சர்டைனிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் கொஞ்சம் திங்க் பண்ணி அதுக்கு வாய்ப்புகள் வரும்போது தான் பண்ணணும். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதுதான் நெகட்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூ.
இப்போ பேங்கிங் செக்டாரில் ஒருத்தவங்க முதலீடு செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி தேர்வு செய்யலாம், அவங்களுக்கான அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி எப்படி பிளான் பண்ணணும் சார்?
ஜென்ரலாக இது ஸ்ட்ராட்டஜி தான். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவாங்க. பீரியட் ஆஃப் இயர்ஸு. இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு தேவைக்கு மீறிய பணம் இருக்குது அப்படிங்கிற பாலிசியில் அதை பேங்க் டெபாசிட்ஸ் பண்ணுறது ஒரு பக்கம், bank deposit, equity market, mutual funds, இது மாதிரி வேரியஸ் இதில் டைவர்சிஃபைடாக பண்ணுறது ஹெல்த்தி. ஒன்று இறங்கினாலும் ஒன்று பேலன்ஸ் பண்ணி அவங்களுடைய கேபிட்டல் குறையாமல் மெயின்டைன் பண்ணணும். அப்போ மூணுமே நமக்கு சக்ஸஸ் ஆகிறபோது ஓரளவுக்கு ப்ராஃபிட் க்ரோத்தாக இருக்கும். ரெண்டாவது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற போது சில ஸ்ட்ராட்டஜி சில பேராமீட்டர்ஸை பார்க்குற மாதிரியே நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கணும். இது மாதிரி இருந்தால் தான் நான் வாங்குவேன். இப்போ நியர் ஹைகிட்ட இருக்குது, நான் இதை வாங்க மாட்டேன், கொஞ்சம் இறங்கட்டுமே அப்படின்னா market will give fair chances. ஒரு கரெக்ஷன்ஸ் வரும். இப்போ போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9% இறங்குற போது அந்த மாதிரி டயத்தில் நம்ம பணத்தை வச்சுக்கிட்டு சிட்டிங் இந்த சைடு வேஸ். அப்போது வரும்போது நல்ல ஒரு வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஸ்விங் trading பண்ணாலும் சரி, ஒரு ஸ்மார்ட் trading பண்ணாலும் சரி, எய்தர் ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம், ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். பட் should be ஸ்மார்ட்டாக இருக்கணும். இல்லை சார் எனக்கு ஸ்மார்ட்டெல்லாம் பார்க்குறதுக்கு முடியாது, நான் வாங்கி அப்படியே போட்டு டெபாசிட்ஸ் பேசிக்கில் விட்டுடுவேன், எனக்கு வர டிவிடெண்ட் வந்தாலும் எனக்கு அது ஒரு பெரிய ஒரு வருமானம் மாதிரி இருக்குனாலும் that is separate, that is your risk and rewards. ரெண்டாவது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா என்னுடைய பார்வையில் this is not a recommendation. நான் இது மாதிரி இருந்தால் நான் வந்து இதை கன்சிடர் பண்ணுவேன்ட்டு சொல்கிறேன். உங்களை நான் வாங்க சொல்லியோ அல்லது வந்து இதை பண்ணுங்கன்ட்டோ நான் சொல்லலை. ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு தீர்வு இப்படி இருந்தால் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிற சில பாயிண்ட்ஸு என் அனுபவத்தில் கடந்த 2000லேருந்து இந்த பங்கு வர்த்தகத்தில் அனுபவத்தை இருக்கிறதுல நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அப்போது லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவாக இருக்கணும். ஒரு பேங்க் செக்டாராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு பேங்க் ஸ்டாக்கே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஸ்டேட் பேங்க் எடுத்துட்டேன்னா இந்த பிஇலாம் பார்க்குற போது அந்த பிஇ இந்த நாம்ஸு கீழே இருந்ததுன்னா அதெல்லாம் பார்க்குற போது கூட இந்த ஸ்ட்ராட்டஜியும் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் diversification across large mid cap and public sector undertaking banks diversify பண்ணணும். Public sector undertaking bank, leading private sector bank ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐசிஐசியோ, ஏசி, ஆக்சிஸ் பேங்க்கு, ஹெச்டிஎஃப்சி இது மாதிரி ப்ரைவேட் செக்டார் பேங்க் இருக்குது. எல்லாமே நல்லா வெல் பர்ஃபார்முடைய nifty50 stocks பேங்க் நிஃப்டிலையும் பண்ணிட்டு இருக்குது. இப்போ அது மாதிரி டைவர்சிஃபைடாக பண்ணுறது best. Focus on banks with strong asset குவாலிட்டியாக பார்க்கணும். ரெண்டாவது ப்ராஃபிட்டபிலிட்டி அண்டு கேபிட்டல் அடிக்குவேசி இருக்கிறதா. அடுத்தது அப்பப்போ நம்ம வாங்கிட்டு டெபாசிட்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு அதை கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு குவார்ட்டர்லி ரிசல்ட்டும் போதும் அதனுடைய பர்ஃபார்மன்ஸு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். போன குவார்ட்டரை விட இந்த குவார்ட்டரில் கொஞ்சம் அப் மூமெண்ட் இருக்கா, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸு கூடுதலாக இருக்காங்களா, அந்த ப்ரொமோட்டோர் ஸ்டாக்கு எப்படி இருக்குது, டைல்யூட் ஆகிருக்கா, ஏட் ஆகிருக்கா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா ஒவ்வொரு குவார்ட்டர்லி ரிசல்ட்டு தான் மிரர் ஆஃப் the stock. அந்த குவார்ட்டர்லி இண்டெக்ஸு, இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டு அதை நம்ம பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இடையில ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டிங்களே, அந்த ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கிற போது அது கொஞ்சம் நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். எப்படி ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி ஸ்மார்ட் trading பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் ஹை கிட்ட வாங்காமல் ஒரு கரெக்ஷன் வர டயத்தில் நாம் பகுதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு healthy trading and healthy investment. Trade discipline அப்படின்னாலே டைம் மேனேஜ்மெண்ட்டு, மணி மேனேஜ்மெண்ட்டு மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு should be ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டேன்னா அந்த பேராமீட்டர்ஸை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.